ஹாய் ஹலோ வணக்கம் காய்ஸ், I'm Thangaraj. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்திருக்கோம். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எத்தனையோ இளைஞர்களின் கனவை நனவாக்கும் ஒரு நூலகமாக இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஒரு அறிவாலயம் கூட. நம்ம கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோரிப்பாளையம் சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம நத்தம் ரோடு, நத்தம் ரோட்லேருந்து ரிசர்வ் லைன், ரிசர்வ் லைன்லேருந்து மதுரையின் மிக பிரம்மாண்டமான கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நம்ம வந்தாச்சு. வாழ்க்கையவே ரொம்ப எளிதாக காட்டக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அங்கே பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை அழகாக நம்ம வாழ்க்கை இவ்வளோதான்டா அப்படின்னு காணிக்கிற விதமாக இந்த போர்டை நான் பார்க்குறேன். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகான சில புத்தகங்களை வந்து அப்படியே ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ என்னென்ன அப்படின்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது வந்து தெரியுமா, நம்ம சங்ககால இலக்கியங்களோட நூல்களை அழகாக வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எட்டு தொகை பத்து பாட்டு போன்ற நூட்களை வந்து வச்சுருந்தாங்க. நம்ம கலைஞரையா பார்த்தபடியே அவர் பக்கத்தில் இருந்து ரெண்டு ஃபோட்டோஸை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா ஆறு ஃப்ளோர்ஸ் இருக்குங்க. ஆறு ஃப்ளோர்ஸுமே information resource, arts, science and technology போன்ற புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் தமிழை சிறப்பிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அங்கே இருந்துச்சு. நம்ம அங்கே ஆச்சரியமும் அதிர்ச்சி மூட்டக்கூடிய விஷயங்கள் இருந்த ஒரு விஷயம் தான் நம்ம ஜல்லிக்கட்டை பிரதிபலிக்கக்கூடிய விஷயத்தில் இந்த ஒரு வீரன் காளை அடக்கும்படியான ஒரு சிலையை பார்த்தோம். அந்த சிலை ரொம்பவே தத்ரூபமாக இருந்துச்சு. அதை நீங்களும் பார்க்கலாம். அது மட்டுமே இல்லாமல் நம்ம பாரம்பரிய கலைகளோட ஓவியங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஓவியங்கள் எல்லாமே எதை நினைவூட்டுதுன்னா, அந்த காலகட்டங்களில் நம் களைப்பை நீக்கி களிப்பை கொடுப்பதற்காகவே இந்த கலைகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது, இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருது. ஆனால் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, அது எல்லாமே வந்து காலப்போக்கில் அழிந்து வருது அப்படிங்கிறது தான். அந்த கலைஞர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற விதத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் இந்த ஓவியங்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, மனதுக்கு நிறைவாக இருந்துச்சு. நம்ம இங்கே வந்தது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும். நம்ம வெளியே வரும்போது அவ்வளோ டார்க்காகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். நம்ம கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்தது என்னோட லைஃப்பில் ரொம்பவே ஒரு ப்ரெஷியஸ் டைமாக நான் பார்க்குறேன். Bye bye, until then I am Thangaraj.